சரி.
சரி வாங்க, ஆம்பளை புள்ள வேணுமா பொம்பளை புள்ள வேணுமா?
ஏண்டா ஒரு ஆண்டா இரண்டா 16 ஆண்டுகள் ஆகுது. ஆனா அந்த நாட்டை அளவுக்கு முதல் முதலாக ஆண் குழந்தை தான் எனக்கு வேணும்.
அப்ப என்ன பண்றேன்னா, இந்த சேந்தமங்கலம் கிராமத்து ஏரிக்கார மோட்டுக்கு போ.
எதுக்குடா?
அங்கதான் நான் சொல்ற தலை இருக்குது. ஏரிக்கார மோட்டுக்கு மேல போ.
சரி.
போனா உன் கையால தான் பறிக்கணும். அதை நான் பறிக்க கொடுத்தா பச்சை பலிக்காது.
என் கையாலேயே? சரி, நான் போறேன்.
ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. முழுசா கேட்டுன்னு போங்க வா.
என்னடா?
சொல்றதுக்குள்ள ஒரு நான் என்ன தலைன்னு சொல்லல, அதுக்குள்ள ஓடுறேன். சேந்தமங்கலம் ஏரிக்கார மோட்டுக்கு போ.
சரி.
ரேடியோ போனது மாதிரி மஞ்சள் மஞ்சளா பூ இருக்கும்.
ரேடியோ போன மாதிரி.
சிரிச்சு கிடக்குற பெரியம்மா.
அதானே வைத்தியம் தானே சொல்றாங்க.
வைத்தியம் சொல்லும்போது சிரிச்சுன்னா பலிக்காது.
நானே புள்ள இல்ல, நீ எவ்வளவு கவலையா இருக்கிற?
ஆமா.
என்ன சிரிக்கிறீங்க எல்லாரும்?
இப்ப டோக்கன் போட்டு பாரு, இன்னும் 10 மாசம் தான் கிடையாது உனக்கு.
சொல்லிட்டாங்க.
ஏ, ஏரிக்கார மோட்டுக்கு போ.
சரி.
மஞ்சள் கலர் மாதிரி இருக்கும் பூ. அடியில கொட்டை இருக்கும், பச்சை பசேர்னு இருக்கும். யாருக்கும் தெரியாத இருட்டிலேயே பறிச்சுன்னு வா.
யாருக்கும் தெரியாம இருட்டுக்குள்ளே போயிடுவேன்.
வைத்தியம் பலிக்காது.
ஆனா பாத்துட்டு பலிக்காது.
பலிக்காது.
யாருக்கும் சொல்லவும் கூடாது.
மடியில வச்சு கட்டிக்க.
சரி.
சரி, ஆம்பளை புள்ள வேணும்.
எனக்கு ஆம்பளை பிள்ளை தானே வேணும்.
ஆம்பளை புள்ளனா நாலு கொட்டை பறிச்சுக்க.
நாலு கொட்டையா?
ஆமா.
சரி.
பொம்பளை பிள்ளையா இருந்தா ஏழு கொட்டை.
எனக்கு ஆம்பளை பிள்ளை தான் வேணும்.
அப்ப நாலு கொட்டை பறிச்சுக்க.
அப்ப நான் நாலு கொட்டை தான் சாப்பிடுவேன்.
ஆ?
நாலு ஏய்.
நீ கொட்டை சாப்பிடுறது பழம் சாப்பிடுறது விஷயமா தான். நாலு கொட்டை பறிச்சுக்க, மடியில வச்சுக்க. வீட்டுக்கு வந்தனா யாருக்கும் தெரியக்கூடாது.
வந்து யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆமா, விடியத்துக்குள்ளே அரைக்கணும்.
விடியறதுக்குள்ளேயே.
ஒட்ட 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 அந்த பச்சை கொட்டை அரைச்சி.
அரைச்சி.
சரி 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 சரி, நீ கேட்கற பாட்டு வரும். ஆ? நாலு கொட்டை பறிச்சுக்கிறியா? வர 10 நாள் பழந்தண்ணி எடுத்துக்க, ஒரு சொம்பு. ஆமா.
10 நாள் தண்ணி.
10 நாள் தண்ணி.
சரி.
செட்டியார் கடைக்கு போ, அரை கிலோ வெல்லம் வாங்கிக்க.
அரை கிலோ வெல்லம்.
ஆமா.
சரி, அரை கிலோ என்ன, 1 கிலோ கூட நான் வாங்குறேன்.
வாங்கிக்க.
ஆ.
நெல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய்.
ஒரு 50 வாங்கிக்க.
அது ஒண்ணா வச்சு.
இதை மூணையும் ஒண்ணா வச்சுக்க. அம்மியில வச்சு நல்லா நசுக்கு அந்த கொட்டையை.
கொட்டையை.
அது உள்ள வெள்ளையா ஒரு பருப்பு வரும். அந்த பச்சை தோலை போட்டு, அந்த நாலு கொட்டையும் போட்டு ஒட்ட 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 அரைச்சிக்க.
நல்லா அரைச்சுக்கணும்.
மூணு உண்டையா புடிச்சிக்க.
மூணு உருண்டையா?
யாருக்கும் தெரியக்கூடாது.
சொல்ல மாட்டேன்.
ஆமா, இந்த வைத்தியம் அப்புறம் நான் நீ மகாராணி.
ஆமா, நான் எத்தனை நாளா குழந்தை இல்லாம இருக்கிறேன்.
அரைச்சிக்கிறேன். அதுக்குதான் அரைச்சிக்கிற. அரைச்சிக்கிற உடனே பச்சை தண்ணி, 10 நாள் பச்சை தண்ணி.
10 நாள் பச்சை தண்ணி.
ஒரு குடம் எடுத்து தலை முழுவ ஊத்திக்க. ஆமா.
ஏன்னா அப்பதான் புள்ள பிறக்கும்.
அப்பதான் பலிக்கும்.
சரி.
ஊத்திக்கிறியா?
ஊத்திக்கிட்டேன்.
மூணு உண்டை பிடிச்சல்ல, வாசல் உள்ள போயிடு, வீட்டு உள்ள போயிடு.
வீட்டுக்குள்ள போயிடணுமா?
பின்னாடி கதவும் சாத்திடு.
பின்னாடி கதவு சாத்திடணும்.
முன்னாடி கதவையும் சாத்திடு. தாப்பால ஜாக்கிரதையா போடணும், யாரும் உள்ள வரக்கூடாது.
ஏன்னா வந்து பாத்துருவாங்க.
பாத்துட்டாங்க பலிக்காது.
ஆமா, மந்திரம் பலிக்காது.
அதனாலதான் முன் தாப்பாலையும் போட்டுக்கு, பின் தாப்பாலையும் போட்டுக்கு.
அதனால பின் தாப்பாலையும் போட்டுடணும்.
யார் வந்து கூப்பிடுவாங்க என்னன்னு கேட்க கூடாது.
கேட்க மாட்டேன்டா.
குறிப்பா ஒண்ணு, இது பலிக்கணும்னா ரெண்டு தலைகாணி எடுத்துக்க.
ரெண்டு தலைகாணி.
பாயை வச்சு போட்டுக்க. குறிப்பா ஒண்ணு, வெள்ளை துணி அது மேல போட்டுக்கணும்.
மேல வெள்ளை துணி.
இதெல்லாம் போடுறதுக்குள்ள ஒரு உண்டை எடுத்து வாயில போட்டுக்கணும்.
இதெல்லாம் போறதுக்கு முதல்லயே ஒரு உருண்டை.
ஆமா, தலைகாணெல்லாம் எடுத்து போட்டதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டாவது உண்டை தலைமோட்டுல நல்விளக்கை ஏத்தி வச்சுக்கணும்.
சரி. ம் ம். ஆ ஆ. திருமணத்துல.
ஆமா, அப்பதான் அது வேலை செய்யும்.
அப்பதான் அது மருந்து வேலை செய்யும்.
ஆமா, பத்தி அதுக்கு ஒரு உண்டை போட்டுக்க.
சரி. ஆ.
மூணாவது உண்டை எப்ப சாப்பிட்றேன்னா மின்தாலும் சாட்டிட்டியா சாத்திட்டியா பத்தி ஏத்தி வச்சுக்க.
எப்ப சாப்பிடணும்? ஆ ஆ. பத்தி எடுத்து வச்சுக்கணுமா?
ஏத்தி வச்சுக்கணும், அப்பதான் பலிக்கும்.
சரி. மந்திரம்.
அது குறிப்பா ஒண்ணு, தேங்காய் ஒண்ணு உடச்சி ரெண்டு தலைமோட்டு மாதிரி வச்சுக்கணும்.
ஆ. ஏண்டா இதெல்லாமா செய்யணும்?
அப்புறம் நான் போயிடுவேன். சொன்னதை செய்ய அப்புறம் மந்திரம்
எனக்கு தேவை புள்ள வேணும்டா, நீ சொல்லுடா. யாரு சிரிச்சா என்ன, பழிச்சா என்ன, எனக்கு தேவை புள்ளதான்.
முன்ன முன்ன தாப்பால் போட்டுட்டியா?
ஆ ஆ.
அதுக்கு தான் தாப்பால் போட்டியா? மூணாவது உண்டையை போட்டுட்டு ரெண்டு சம்காலத்தை எடுத்து மேல மூச்சு வராது இழுத்து மூடிக்க.
போட்டு மூச்சு வராம.
மூடிக்கிட்டா விடியத்துக்குள்ள பாரு, மோளம் தான் தாளம் தான் வான வேடிக்கை தான்.
சரி. ஆ. எப்படி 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 எப்படி?
ஏய் எப்படி அது?
ஏய் ஏய், நிறுத்து. ஆமா, குழந்தை பிறந்தா இந்த மாதிரி மேல அடிப்பாங்க.
இது ஏன் நாட்டுல 16 ஆண்டுகளாக குழந்தை இல்ல, மகாராணிக்கு குழந்தை பிறக்க போது நாடே செழிப்பா இருக்கும்.
ஆ. சரி. ஆ, ஆ, ஆ.
அன்னைக்கு நீ ஆக தேவையில்லை.
சரி.
மூட்டை மூட்டையா லாரியில ஏத்தின்னு வருவான்.
ஆ ஆ, ஆ.
அரிசியெல்லாம் வான வேடிக்கை தார தாப்பட்டோட வருவான்.
ஆ.
யாரு கதவை தட்டினாலும் எழுப்பாத, நீ திறக்கவே திறக்கூடாது.
எழுப்பவே கூடாது. ஆ.
இதை நீ ஃபாலோ பண்ணனா உனக்கு குழந்தை நிச்சயம் உண்டு.
அப்படியா? ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏன்
இவ்வளவு தூரம் சொல்றேன்ல, ஆமா, அந்த கொட்டை பேர் என்னடா சொல்லவே இல்லையே.
இங்க யாரும் இல்லையா?
யாரும் இல்லடா. திடீ
யாரும் இல்ல. கோலக்கொட்டை
ஐயோ ஐயோ, நான் குழந்தை இல்லை, இவ்வளவு நாள் ஆளா இருக்கிறேன். கோவல கட்டை சாப்பிடுறதா?
நேத்து அந்த ஊர்ல.
நேத்து அந்த ஊர் போனோமே, அங்க என்னாச்சு?
ஆமா,
அந்த ஊர்ல அப்படிதான் சொன்னான். அந்த ஊர்ல நம்ம கோலவாடி சாப்பிட்டு உன் உயிருக்கே ஆபத்து வந்துருச்சு.
ஆமா, அத சிறுவந்தாடு பக்கத்துல நாடகம் ஆடணும் போன வாரம் தான்.
ஆ.
அம்மா இந்த மாதிரி தான் சொல்லிட்டேன். தமாசு சொல்லிட்டு கோலக்கோட்டை அரிசி சாப்பிடலாம்னு சொல்லிட்ட உடனே அந்த அம்மா காலையில கிளம்பிட்டு இருக்குது ஏறிக்கார மோட்டுக்கு.
ஆ. பெரிய பிரச்சனையாவே ஆயிடுச்சு.
அதுக்கு ஒண்ணு ஓட்ட ஓட்ட அரைச்சிட்டு அது எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாள்.
ஆ?
அந்த பக்கமே திரும்பாதுங்கிற நான் அனுப்பேன்.
ஆமா, வருத்தங்க.
அந்த கெட்டிக்காரன் வாட்டுன்னு. எம்மா அதெல்லாம் வைத்து தமாசு சொல்றோம், கோல கோட்டை புள்ள பிறக்கிற மருந்து இல்ல.
அதனால கவலை.